திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி, திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அரிய மருந்தினை சொல்லுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். ஆணையிட்டு அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நீங்கள் நல்லதையே செய்வீர்கள், ஆனால் நல்லதே நடக்கும். நலமாக வளமாக வாழ்வீர்கள். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருக்கழுமலம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பதிகம் 113, பாடல் 4. பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மைத்திகள் நஞ்சுமிழ் மாசுனமே, மைத்திகள் நஞ்சுமிழ் மாசுனமே, மகிழ்ந்தரை சேர்வது மாசுனமே. மெய்த்துடல் பூசுவர் மேல்மதியே, மெய்த்துடல் பூசுவர் மேல்மதியே, வேதம் ஓ வேதமது ஓதுவர் மேல்மதியே. பொய்த்தலையோடு மத்தமதே புரிசடை வைத்ததும் மத்தமதே வித்தகராகிய வெங்குருவே விரும்பி அமர்ந்தனர் வெங்குருவே. மை திகழ் நஞ்சினர். மையன்னு நிறன கருமை நிறம். அந்த கருமை நிறமுடைய நஞ்சை கக்கக்கூடிய பாம்பை மிக விருப்பத்தோடு மகிழ்ச்சியோடு இடுப்பிலே அணிந்துள்ளவர் நம்பெருமான். திருநீற்றினையே சந்தனம் போல உடம்பு முழுவதும் பூசுபவர். அவர் தலைமேல் விளங்குவது எது? சந்திரன். சந்திரன். அவர் வேதம் அருளியது உயிர்களுக்கு மேலான ஞானம். மேலான ஞானம் அருளவே மண்டையோடு ஏந்தி மயானத்திலே விளங்குகிறார். முறுக்குண்ட சடையில் அவர் அணிந்துள்ளது ஊமத்த மலர். அந்த வித்தகராகிய பெருமன் யாரு? எம் குரு. அவர் வீற்றிருந்து அருளுவதும் திருவெங்குரு என்னும் திருத்தலம். அவர் எம் குரு. என் குருவாக இருக்கக்கூடிய நம்பெருமேன் சிவபெருமேன் விரும்பி வீற்றிருந்து அருளக்கூடிய திருத்தலம் திருவெங்குரு. மைத்துகள் நஞ்சு உமிழ் ஞானமே. என்ன சொல்றார்? மைத்துகள் நஞ்சு உமிழ் மாசுணம். மாசுணம்னா பாம்பு. மகிழ்ந்து அதை உடுத்தி கொண்டார் இடையில. மாசுண்ணமே மெய்த்து உடல் பூசுவர். மாசுண்ணம்ங்கிற இங்கே இடத்துல திருநீர், திருநீரை உடம்பு முழுவதும் பூசுவது. அப்படி சந்தனமாக திருமேனியிலே பூசிக்கொள்வார். தலைமேல் இருப்பது சந்திரன். மேல் மதியே வேதம் ஓதுவர். மேலான புத்தியை தரக்கூடிய கருத்துக்களை வேதம் முதலிய நூல்களாலே ஓதி அருளியவர். அவ்வாறு ஓதி அருளும் வித்தகராகிய எம் குரு சமர்த்தராகிய எம் குருநாதன் விரும்பி அமர்ந்தனர். எங்கே? வெங்குரு என்னும் தலத்திலே விரும்பி அமர்ந்தார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கழுமலம் சென்று அந்த கழுமலநாதரை வழிபட்டு மிகவும் வளமாக நலமாக அவன் அருள் துணை கொண்டு வாழ்வோம் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. ஓம் நமச்சிவாய.